வணக்கம், இது meera Tamilஇன் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய தினமும் முக்கியமான ஒரு செய்தியினை பற்றி பார்க்க வேண்டும். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இலங்கை தொடர்பாக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று சென்று கொண்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ranil wikiremasinghe சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் நேர்காணலுக்கு சென்று மூக்குடைப்பட்டு வந்த செய்தி ஒன்று மிகவும் பிரபலமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த செய்தி குறித்து இன்றைய தினம் இலங்கை நாடாளுமன்றத்தில் கூட இந்த விடயம் இன்றைய தினம் இலங்கை நாடாளுமன்றத்தில் கூட பேசப்பட்டிருக்கிறது. அதுவும் ஆளும் தரப்பினரால் இந்த விடயம் இன்றைய தினம் பேசப்பட்டிருக்கின்றது. தற்போதைய அரசாங்கத்தின் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயம் தொடர்பாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவும் ஒரு நக்கல் கலந்த தொனியில் இந்த விடயத்தினை அவர் நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் வெளிப்படுத்தியிருக்கின்றார். என்ன சொன்னால், பிமல் ரத்நாயக்க இந்த விடயம் தொடர்பாக பேசுகின்ற போது எவ்வாறு ஆரம்பித்திருக்கின்றார் என்று சொன்னால், இன்றைய தினம் ஒரு கவலைக்குரிய ஒரு செய்தியினை, போக்குவரத்து தொடர்பான கவலைக்குரிய ஒரு செய்தியினை நான் உங்களிடம் கூறவிருக்கின்றேன் என்று அவர் தனது உரையினை ஆரம்பித்திருக்கிறார். அந்த உரை ஆரம்பித்த போது சபை மௌனமாக இருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது, அமைச்சர் என்ன விடயத்தினை கூறப்போகின்றார் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த வேளை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பெராரி கார் ஓட்டுநர் உரிமம் உள்ள ஒருவர் வந்து அல் ஜசீராவுடன் மோதி விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றார் என்று அவர் நக்கல் கலந்த ஒரு தொனியில் குறிப்பிட்ட போது சபை முழுவதுமே வந்து மிகுந்த கலகலப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது. ஆகவே ranil wikiremasinghe சர்வதேச ரீதியில் அல் ஜசீராவிடம் மட்டுமல்லாமல் இலங்கை நாடாளுமன்றத்திலும், அதுவும் தனது சொந்த இனம் சார்ந்த இந்த அரசாங்கத்தினால் இவ்வாறு மூக்குடைப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த அல் ஜசீராவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ranil wikiremasinghe கொடுத்த பேட்டியின் போது கடந்த கால சிங்கள பேரினவாத அரசாங்கங்களை காப்பாற்றும் முகமாக ranil wikiremasinghe இவ்வாறு சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் பேசி சிங்கள மக்களது நன்மதிப்பினை மீண்டும் பெற்றுள்ளார் என்று பலராலும் சொல்லப்பட்டாலும், இந்த ஆளும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது கடந்த தேர்தலின் போது சிங்கள மக்களது பெரும்பான்மை வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்து தற்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆளும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர், அதுவும் பிமல் ரத்நாயக்க ஜேவிபியின் முக்கியமான ஒரு உறுப்பினர், ஒரு சிரேஷ்ட உறுப்பினர், அவ்வாறான ஒருவர் வந்து இந்த ரணில் விக்ரமசிங்கவை இவ்வாறு நாடாளுமன்றத்தில் தோலுரித்து காட்டியிருக்கின்றார். இந்த பெராரி கார் விடயம் சம்பந்தமாக குறிப்பிட வேண்டும். அண்மையில் சர்வதேச ஊடகம் ஒன்று ரணில் விக்ரமசிங்கவை பேட்டி கண்டபோது அந்த ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலின் போது மீண்டும் நாடாளுமன்றம் செல்வீர்களா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு ranil wikiremasinghe மிகவும் திமிரான ஒரு பதிலினை வழங்கியிருந்தார். அதாவது இந்த பெராரி கார் ஓட்டுநர் உரிமம் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் சாதாரணமாக எல்போட்டில் ஓடுகின்றவர்களோடு போட்டி போடுவாரா என்கின்ற ஒரு கருத்துப்பட இந்த சாரப்பட அதற்குரிய பதிலினை ranil wikiremasinghe வழங்கியிருந்தார். ஆகவே இதனைத்தான் இன்றைய தினம் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த பெராரி ஓட்டுநர் உரிமம் கொண்ட ஒருவர் al jazeera என்கின்ற வாகனத்தோடு மோதி விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றார் என்று ஒரு போக்குவரத்து அமைச்சர் என்ற வகையில் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். ranil wikiremasinghe தொடர்பில் ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்கின்றது. கோட்டாபய ராஜபக்சவிடமிருந்து ஜனாதிபதி பொறுப்பை பொறுப்பேற்றதன் பின்னர் நாட்டில் வந்து பொருளாதாரம் தலை நிமிர்ந்ததாக பலராலும் சொல்லப்பட்டாலும் அதன் பின்னால் வந்து பல்வேறுபட்ட அரசியல்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ரணில் தான் இந்த நாட்டினை மீட்டார் என்கின்ற ஒரு பேச்சு இருந்தாலும் இந்த ஒரு நிலையில் தான் சர்வதேச ராஜதந்திரிகளை மிகவும் ஒரு அசால்ட்டாக கையாளக்கூடிய திறமை கொண்டவர் இந்த ranil wikiremasinghe என்கின்ற இந்த பேச்சு இந்த சர்வதேச ஊடகத்திடம் அவர் கொடுத்த அந்த பேட்டியின் மூலம் நிர்மூலமாக்கப்பட்டுள்ளது என்றுதான் சொல்லலாம். பல்வேறுபட்ட கேள்விகளினை கேட்ட அந்த ஊடகவியலாளர் ரணில் விக்ரமசிங்கவை வீழ்த்தி இருக்கின்றார். ஒரு கட்டத்தில் ranil wikiremasinghe அந்த ஊடகவியலாளரை கூறுகின்றார், உனது வயது எனது அரசியல் அனுபவம் என்று கூட குறிப்பிடுகின்றார். அவ்வாறான அவரது அரசியல் அனுபவத்தில் இருக்கக்கூடிய வயதை கொண்ட அந்த ஊடகவியலாளர் இந்த ரணில் விக்ரமசிங்கவை பல்வேறுபட்ட கேள்வி கணைகளை தொடுத்து வீழ்த்தி இருக்கிறார் என்றுதான் சொல்லலாம். குறிப்பாக இந்த இலங்கையில் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு தொடர்பாக அவர் அந்த ஊடகவியலாளர் கேட்டிருக்கின்றார். அதற்கு பதிலளித்த ranil wikiremasinghe அதனை கத்தோலிக்க திருச்சபைகள் மேல் அந்த பழியினை போட்டிருக்கிறார். இது அவர்களது அரசியல் என்று போட்டிருக்கிறார். ஆனால் அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் மிகப்பெரிய சதி வேலைகளே காணப்படுவதாக முன்னாள் பாதுகாப்புத்துறையை சேர்ந்த இலங்கையின் பாதுகாப்பு துறையை சேர்ந்த பலரும் சொல்லப்பட்டு வருகின்ற இந்த நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் கூட நடந்து வருகின்றது. ஆனால் ranil wikiremasinghe இவ்வாறான ஒரு கருத்தியலை கூறியிருக்கின்றார். இது கத்தோலிக்க திருச்சபைகளின் அரசியல் என்று கூட அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டிருக்கிறார். ranil wikiremasinghe ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற சொற்ப காலத்தில் இந்த அறகலை போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த போராட்டக்காரர்களை இராணுவத்தினரை கொண்டு அடக்கியிருந்தார். கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக போராடியவர்கள் வந்து பின்னர் ranil wikiremasinghe அவரிடமிருந்து ஜனாதிபதி பொறுப்பை பொறுப்பேற்றதன் பின்னர் அவருக்கு எதிராகவும் போராடினார்கள். ஆனால் அவருக்கு எதிராக போராடியவர்களை குறிப்பிட்ட சில நாட்களிலேயே இராணுவத்தினரை வைத்து அடக்கி ஒடுக்கி அவர் அந்த போராட்டத்தையே காணாமலாக்கியவர் ranil wikiremasinghe. இது தொடர்பாகவும் அந்த ஊடகவியலாளரால் கேட்கப்பட்டது. அதற்கும் ranil wikiremasinghe கூறிய பதில் என்னவென்று சொன்னால், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை அந்த போராட்டக்காரர்கள் கொண்டிருந்தார்கள், அதனால் தான் இராணுவ பலத்தினை கொண்டு அதனை அடக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். மற்றொரு விடயம், இந்த வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் தொடர்பாகவும் கேட்கப்பட்டது. அதன் போது ranil wikiremasinghe குறிப்பிட்டிருந்தார், வன்முறையற்ற ஒரு நாடாக எங்களது நாடு இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு அந்த ஊடகவியலாளர் கேட்டிருக்கிறார், இந்த இத்தனை லட்சம் மக்கள் கொல்லப்பட்டதும் இந்த நாட்டில் தானே என்பதனையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இவ்வாறு ஒரு சர்வதேச ஊடகத்திடம் முன்னாள் ஜனாதிபதி, அதே போல் மிகப்பெரிய சர்வதேச ராஜதந்திரி என்று எல்லாம் வர்ணிக்கப்பட்ட ranil wikiremasinghe நன்றாக வாங்கி கட்டி இருக்கின்றார் என்றுதான் பலராலும் சொல்லப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த ranil wikiremasinghe கடந்த 2005ஆம் ஆண்டு தேர்தலின் போது விடுதலை புலிகள் தமிழ் மக்களிடம் கேட்கப்பட்டதற்கு இணங்க இவர் தோற்கடிக்கப்பட்டார். 2005ஆம் ஆண்டு தேர்தலினை அனைத்து தமிழ் மக்களும் புறக்கணிக்க வேண்டும் என்று தமிழீழ விடுதலை புலிகள் உரிமையோடு தமிழ் மக்களை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த தேர்தலில் mahinda rajapaksha வெற்றி பெற்றிருந்தார். இது தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் இந்த ranil wikiremasinghe என்கின்ற ஒரு நபர் எவ்வாறான ஒரு பேரினவாத சிந்தனையை கொண்டவர், எவ்வாறு இந்த மக்களுக்கு எதிராக தமிழ் மக்களுக்கு எதிரான சிந்தனையினை கொண்டவர், தமிழ் மக்களது போராட்டத்தை எவ்வாறு எல்லாம் மடைமாற்றியவர் என்கின்ற அந்த ஒரு பட்டறிவின் மூலம்தான் விடுதலை புலிகள் இந்த முடிவினை எடுத்தார்கள் என்று பல்வேறுபட்ட அரசியல் விமர்சகர்களும் அந்த வேளையில் குறிப்பிட்டிருந்தார்கள். இன்று கூட அவர்களது அந்த அன்றைய முடிவு எவ்வளவு சரியானது என்பதனை வந்து ranil wikiremasinghe தற்பொழுது அல் ஜசீராவிடம் வழங்கிய இந்த நேர்காணலில் கொடுக்கப்பட்ட பல்வேறுபட்ட பல பதில்களின் மூலம் தெரிய வருகின்றது. இவர் ranil wikiremasinghe வெளிப்படையாக ஒரு ஜனநாயகவாதியாக காணப்பட்டாலும் தன்னுள் இருக்கக்கூடிய அந்த பேரினவாத சிந்தனையினை இந்த அல் ஜசீராவிடம் கொடுத்த பதில்கள் மூலம் வெளிக்காட்டியிருக்கின்றார். ஒருபோதுமே ராஜபக்சக்களை விட்டு கொடுக்க போவதில்லை, அதேபோல் பௌத்த பேரினவாத சிந்தனையிலிருந்து வெளிவரப் போவதில்லை. குறிப்பாக இலங்கையின் சட்டத்தில் பௌத்தத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முன்னுரிமை என்ற அடிப்படையில் கூட அவர் விட்டுக் கொடுப்பதாகவும் இல்லை. இப்போ இவ்வாறான ஒரு நிலையில் இந்த ranil wikiremasinghe தொடர்பாக 2005ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் எடுத்த அந்த முடிவு என்பது எவ்வளவுக்கு எவ்வளவு சரியான ஒரு முடிவாக இருக்கின்றது என்பதனை வந்து இன்று பலரும் சுட்டிக்காட்டி வருகின்றார்கள். mahinda rajapaksha வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, அவரோடு அவர் யுத்தத்தை நாடினால் அந்த யுத்தத்தினை எதிர்கொள்ளலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் விடுதலை புலிகள் இருந்தாலும் குள்ளநரியின் தந்திரத்தை கொண்ட ranil wikiremasinghe மீண்டும் ஒரு பதவிக்கு வரக்கூடாது, மீண்டும் ஒரு அதிகாரமிக்க பதவிக்கு வரக்கூடாது. அவர் அவ்வாறு வந்தால் தமிழ் மக்களது விடுதலை போராட்டத்தை சிதைக்கக்கூடிய ஒருவராக வருவார், ஒருவராக காணப்படுவார் என்கின்ற ஒரு நியாயப்பாடும் விடுதலை புலிகளிடம் அந்த வேளையில் இருந்தது. குறிப்பாக விடுதலை புலிகளின் மிகப்பெரிய பலமாக இருந்தவர்கள் கிழக்கு மாகாண போராளிகள். வடக்கில் நடந்த பல்வேறுபட்ட யுத்தங்களில் விடுதலை புலிகளுக்கு வெற்றியை தேடி கொடுத்த அந்த பங்களிப்பும் வந்து இந்த கிழக்கு மாகாண போராளிகளுக்கு இருந்திருக்கின்றது. முக்கியமாக குறிப்பிட வேண்டுமாக இருந்தால் இந்த ஓயாதலைகள் 3 என்று சொல்லக்கூடிய ஆனையிறவு இராணுவ தளத்தினை கைப்பற்றிய அந்த மிகப்பெரிய யுத்தத்தின் போது கூட நீண்ட நாட்களாக நடந்து வந்த அந்த யுத்தம், ஏனையின் பாதையில் ஊடறுத்து ஆனையிறவை வந்து தனி ஒரு பகுதியாக வைத்து யுத்தம் நடந்து கொண்டிருந்த போதும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த யுத்தம் நடந்து கொண்டிருந்த போதும் கிழக்கு மாகாணத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட போராளிகள் அந்த யுத்தத்தில் ஓரிரு நாட்களில் வெற்றி பெற்று ஆனையிறவு தளத்தினை மீட்டிருந்தார்கள். ஆகவே இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் கிழக்கு மாகாண போராளிகளது இந்த பெரிய அந்த யுத்தத்தில் அவர்களது ஈடுபாடு, அவர்களது வெற்றி ஈடுபாடு வந்து பல்வேறுபட்ட ரீதியில் வந்து விடுதலை புலிகள் சார்பாக நிலைநாட்டப்பட்டது. இவ்வாறான ஒரு ரீதியில் இந்த கிழக்கு மாகாண போராளிகளை பிரித்த ஒரு பங்கு, பெரும் பங்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருந்ததாக பல்வேறுபட்ட புலனாய்வு தகவல்களும் விடுதலை புலிகளுக்கு அந்த வேளையில் கிடைத்ததன் அடிப்படையில் தான் அவர் இந்த தேர்தலில் 2005ஆம் ஆண்டு தேர்தலில் எப்படியாவது தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருந்தது. அது மட்டுமல்லாமல் பொதுவாக சொல்லப்படுவது அந்த 2005ஆம் ஆண்டு தேர்தல் என்பது வந்து தமிழ் மக்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு தேர்தல். அதாவது ஸ்ரீலங்காவின் அரச தலைவரை தேர்வு செய்யக்கூடிய அந்த தேர்தலில் எதற்காக தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் பொதுவாக விடுதலை புலிகளால் சுட்டிக்காட்டப்பட்டதாக இருந்தாலும் அதன் பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்னவென்று சொன்னால், இந்த தமிழ் மக்களது விடுதலை போராட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஜனநாயக ரீதியில் சிதைத்து வருகின்ற ஒருவர் மீண்டும் ஆட்சி பீடத்திற்கு வரக்கூடாது என்கின்ற ஒரு தாற்பயம் தான் விடுதலை புலிகளிடம் அந்த வேளையில் இருந்ததாக பலரும் அந்த வேளையில் குறிப்பிட்டிருந்தார்கள். இன்றும் கூட அதனை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இந்த முள்ளிவாய்க்காலோடு போராட்டம் முடிவு பெற்றதன் பின்னர் ஆட்சியில் வந்து அமர்ந்திருக்கிறார். குறிப்பாக பிரதமராக இருந்திருக்கின்றார், அதேபோல் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். இவரது இந்த ஆட்சி காலத்தில் வந்து வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசங்களில் ஏற்படுத்தப்பட்ட சிங்கள குடியேற்றங்கள் வந்து இவ்வாறு சட்ட ரீதியாக மேற்கொள்ளப்பட்டது என்பதை நாங்கள் பல்வேறுபட்ட உதாரணங்களோடு கூட குறிப்பிடலாம். முக்கியமாக இந்த நாவல்குழி, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நாவல்குழியில் ranil wikiremasinghe காலத்தில் தான் அந்த நாவல்குழியில் ஏற்படுத்தப்பட்ட அந்த சிங்கள குடியேற்றம் சட்டபூர்வமாக மாற்றப்பட்டது ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில். இது வந்து ரணில் மைத்திரி அரசாங்க காலத்தில் இது இந்த சம்பவம் நடந்தது. அதே போல் மற்றும் ஒரு சம்பவம் நடந்தது. இந்த வவுனியா மாவட்டத்தின் வடக்கே கொக்ககச்சான் குளம் என்கின்ற ஒரு இடம், அதற்கு தற்போதைய சிங்கள பெயர் வந்து பார்த்தால் கலா போகஸ் வெவ என்கின்ற ஒரு சிங்கள பெயர் தான் அந்த கொக்ககச்சான் குளத்திற்கு தற்பொழுது வைக்கப்பட்டிருந்தது. அந்த கொக்ககச்சான் குளம் நாமல்புற குடியேற்றங்கள் எல்லாம் சட்டபூர்வ சிங்கள குடியேற்றங்களாக மாற்றப்பட்டிருந்தன. அதுவும் ranil wikiremasinghe பிரதமராக இருந்த அந்த காலத்தில். அதே போல் திருகோணமலையில் குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கக்கூடிய மாலனூர் என்கின்ற இது 12ஆம் கட்டை என்று சொல்லப்படுவது. இது வந்து ஏரமடு பகுதிகள், அதாவது மாலனூர் ஏரமடு பகுதிகள் வந்து சிங்கள குடியேற்றங்களாக உருவாக்கப்பட்டன. இதுவும் ranil wikiremasinghe பிரதமராக இருந்த அந்த காலத்தில். அதே போல் திருகோணமலையில் மற்றொரு சிங்கள குடியேற்றத்தையும் குறிப்பிடலாம். இந்த சலப்பை ஆறு என்கின்ற பகுதியில் வந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட சிங்கள குடும்பங்கள் வந்து குடியேற்றப்பட்டன இந்த ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில். மற்றொரு விடயத்தினை, மற்றொரு உதாரணத்தையும் குறிப்பிடலாம். வவுனியாவில் மன்னார் மதவாச்சி வீதி, வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மன்னார் மதவாச்சி வீதியை அண்டிய அந்த பகுதிகளில் ஏற்படுத்தப்பட்ட சிங்கள குடியேற்றங்கள் கூட ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டன. அதேபோல் மன்னார் மாவட்டத்தின் முசலி பகுதியில் கூட சிங்கள குடியேற்றங்கள் வந்து இவரது காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதே போல் கொக்கவடிவான் குளத்தின் சூழலில் இருந்த 200 ஏக்கர் வயல் நிலங்கள் வந்து 160க்கும் மேற்பட்ட சிங்கள குடும்பங்களுக்கு வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டதும் இந்த ரணில் விக்ரமசிங்கவின் காலத்தில். அதே போல் ஒதியமலையை அண்டிய வவுனியாவின் எல்லை கிராமங்கள் பலவும் கஜபாகபுர என்கின்ற ஒரு சிங்கள பேரோடு மாற்றப்பட்ட சம்பவங்களும் மாற்றப்பட்ட வரலாறும் வந்து இவரது காலத்தில் தான் ஏற்படுத்தப்பட்டது.
மற்றும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட வேண்டும். இந்த சிலோன் தியேட்டர், டொலர்ஸ் பானிக்கல், நாவலர் பண்ணை போன்ற பகுதிகளிலும் வந்து சிங்கள குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டதும் இந்த ரணில் விக்கிரமசிங்கவின் காலத்தில் தான். அதே போல் முல்லைத்தீவின் எல்லையில் இருக்கக்கூடிய சிங்கப்புர 13ஆம் கொலனி என்ற பல சிங்கள குடியேற்றங்கள் வந்து சிங்கள கிராமங்கள் உருவாக்கப்பட்டன. அதேபோல் கொக்கு தொடுவாயில் மட்டும் 2150க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலம் வந்து சிங்கள மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டதும் ரணில் விக்ரமசிங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காலத்தில் தான். அதேபோல் கொக்கு தொடுவாய் பகுதியில் கோட்டக்கேணி, அடம்பன் வாய்க்கால், அதேபோல் வெள்ளக்கல்லடி, தொட்டகண்ட குளம் போன்ற இடங்களில் கூட சிங்கள குடியேற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டது இவரது இந்த காலத்தில். அதேபோல் கோட்டைக்கேணி பிள்ளையார் கோவில் பகுதியில் 825 ஏக்கர் நிலம் சிங்கள மக்களுக்கு வழங்கப்பட்டதும் இவரது இந்த காலத்தில். அதேபோல் மற்றொரு விடயமும் குறிப்பிடலாம். இந்த கொக்குழாய் முகத்துவாரம் பகுதியில் 20 ஏக்கர் நிலம் சிங்கள குடியிருப்புகளாக மாற்றப்பட்டதும் சிங்கள குடியிருப்புகளாக வழங்கப்பட்டதும் இவரது காலத்தில் தான். அதேபோல் நாயாறு கொக்குழாய் முகத்துவாரம் பகுதியில் சுமார் 794 சிங்கள குடும்பங்கள் வந்து குடியேற்றப்பட்டன. அதேபோல் கொக்குழாய் கர்நாடகேணி பகுதியில் சிங்கள மீனவர்களுக்கு காணி உரிமம் வழங்கப்பட்டதும் இவரது காலத்தில் தான். அதேபோல் ஆண்டான்குளம், திருகோணம்பட்டி, ஆத்தலை கடவை, அதேபோல் மருதடி குளவழி, ஆலடிக்குளம், அதேபோல் சாமிப்பல கண்டல், ஈரக்குழந்தன் வெளி, படலைக்கல் என்று பல பகுதிகளில் 140க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலம் சிங்கள குடியேற்றங்களுக்காக வழங்கப்பட்டதையும் இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக்காட்டலாம். இந்த கொக்குத்தொடுவாய் பகுதியில் கொக்குத்தொடுவாய், புலிபாய்ந்தகல், நாயாறு, கொக்குழாய், முகத்துவாரம், அதேபோல் சாலை ஆகிய 5 இடங்களில் பல பகுதிகளில் பல பருவ காலங்களில் தொழில் செய்ய தென்னிலங்கை மீனவர்கள் வந்து குடியேற்றப்பட்டதும் இவரது காலத்தில் தான். அதேபோல் சூரியனாறு, முந்திரிகை குளம் பகுதிகளில் கூட சிங்கள குடியேற்றவாசிகளுக்கு தமிழ் மக்களின் வயல் நிலங்கள் அபகரிக்கப்பட்டு வழங்கப்பட்ட வரலாறும் இவரது காலத்தில் நிகழ்ந்தது. அதேபோல் மட்டக்களப்பு கொளியாமடு பகுதியில் சிங்கள மக்களுக்கான மாதிரி கிராமம் ஒன்று உருவாக்கப்பட்டு 20 தொடக்கம் 25 சிங்கள குடும்பங்களுக்கு வீடுகளும் 60க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நிதியுதவிகளும் வழங்கப்பட்டதும் இவரது காலத்தில் தான். மற்றும் ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். அண்மைக்காலமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விடயம் தான் இந்த மட்டக்களப்பு மயிலடுத்தமடு மாதவனை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மேய்ச்சல் தரைவழி 50க்கும் மேற்பட்ட புலனறுவை அம்பாறையை சேர்ந்த பண வசதி படைத்த சிங்கள விவசாயிகள் பண்ணைகளை அமைக்க வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களது பூர்வீக நிலமாக இருக்கக்கூடிய இந்த மயிலடுத்தமடு மாதவனை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நிலம்தான் இவரது காலத்தில் தான் இதுவும் வழங்கப்பட்டு அந்த மக்கள் தங்களது கால்நடைகளை மேய்ப்பதற்கு மேய்ச்சல் தரை இல்லாமல் அவதியுறுவதும் இவரது காலத்தில் தான் இது நடந்தது என்கின்ற வரலாறும் வந்து இருக்கின்றது. இவ்வாறு பல திட்டமிட்ட குடியேற்றங்களுக்கு மேலாக இந்த பகுதிகளில் வந்து இந்த காலப்பகுதிகளில் இவரது இந்த ஆட்சி அதிகார காலப்பகுதியில் இலங்கை இராணுவம், தொல்லியல் திணைக்களம், அதேபோல் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், அதேபோல் மகாவலி அபிவிருத்தி சபை மற்றும் அதேபோல் அந்த பிக்குகளால் ஏற்படுத்தக்கூடிய பல ஆயிரக்கணக்கான நிலங்கள் எல்லாம் விவசாய காணிகள், மேய்ச்சல் தரைகள், நீர்நிலைகள் எல்லாம் வந்து அபகரிக்கப்பட்டதும் இவரது இந்த காலத்தில் தான். பேரினவாத சிந்தனையோடு ranil wikiremasinghe காலத்தில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் ஏற்பட்ட சம்பவத்தினை நாங்கள் குறிப்பிடலாம். இவ்வாறான ஒரு நிலையில் தான் இவர் இலங்கையை மீட்டெடுத்தார் என்கின்ற பல்வேறுபட்ட மாயைக்குள் தமிழ் மக்கள் சார்ந்த பலரும் சில காலங்களாக இருந்ததனை நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டலாம். ஆகவே இந்த ஒரு விடயத்தினை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே இந்த ஒரு விடயத்தினை நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். ஆகவே எந்த நிலையில்தான் அவர் சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் ஒரு சர்வதேச ராஜதந்திரி என்கின்ற ஒரு நிலையிலிருந்து மூக்குடைப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றிருப்பதனை நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான பல்வேறுபட்ட பார்வைகளினை நாங்கள் செலுத்த இருக்கின்றோம். அடுத்து வருகின்ற நாட்களில் இதே பேச்சுகள் தான் இடம்பெறப் போகின்றன. ranil wikiremasinghe இது தொடர்பாக என்னென்னவெல்லாம் சொல்ல போகின்ற, தற்பொழுது கூட அவர் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். தான் வழங்கிய நேர்காணலில் பல விடயங்கள் அந்த ஊடகத்தினால் வெட்டி குத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு தனக்கு எதிரான சில கருத்துக்களை கொண்ட பாகங்கள் தான் வெளியிடப்பட்டிருப்பதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இதற்கு அந்த ஊடகம் என்ன பதிலை வழங்கப் போகின்றது என்பதனை அடுத்த வரும் நாட்களில் தான் நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்தும் இந்த விடயத்தை நாங்கள் பேசவிருக்கிறோம். தொடர்ந்தும் எமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து புதிய பார்வையாளர்கள் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.